வணக்கம். அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிடர் ஸ்ரீ குரு உமா வெங்கட். அன்னதானத்தை பற்றி கேட்டிருந்தாங்க. இந்த அன்னதானம் அப்படிங்கிறது யாரெல்லாம் பண்ணலாம், யார் பண்ணுனாங்க அப்படின்னா சிறப்பாக இருக்கும், என்ன அன்னதானம் பண்ணணும் அப்படிங்கிறது தான் கேள்வியாக இருந்தது. இப்போ நம்ம அக்ஷய லக்ன பத்ததியில் இந்த அன்னதானம் செய்வதற்கு அப்படிங்கிறது சில நட்சத்திர புள்ளிகள் போகும்போது இதை செய்தால் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறதே சொல்லுவோம். இப்போ ஒருத்தங்களுக்கு மேஷ லக்னமாக இருக்குது அப்படின்னா இந்த மேஷ லக்னக்காரங்க கோவில் சம்பந்தப்பட்டது இல்லைன்னா அவங்க வீடுகள்லேயே ஏதாட்டி ஒரு அன்னதானம் செய்யணும் அப்படின்னா அருகில் உள்ள கோவிலில் இல்லைன்னா வீட்டிலேயே இருந்து கல்கண்டு சாதம் அப்படிங்கிறத பண்ணி பக்கத்தில் உள்ள அம்மன் கோவிலில் போய் நேவேத்தியம் பண்ணுங்க. அது சிறப்பாக இருக்குமானா சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு நீங்கள் ஒரு கிலோ போட்டால் கூட போதும், அங்கே போயிட்டு நீங்கள் அதை கொடுத்துட்டு வாங்க, நல்லாயிருக்கும். இல்லை என்னால் மிக பிரம்மாண்டமாக பண்ண முடியும் அப்படின்னா அருகில் உள்ள அம்மன் கோவிலில் அன்னதானம் செய்வது அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாயிருக்கும். என்ன அன்னதானம் பண்ணாலுமே சரி, அங்கே அரிசி, பச்சை அரிசின்னு சொல்லுவோம், நீங்கள் பொங்கல் வச்சு கொடுங்க, இல்லைன்னா சக்கரை பொங்கல் வச்சு கொடுங்க, அதை வைத்து கொடுத்தாலுமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இல்லைன்னா நான் வேற ஏதாட்டி பண்ணுறேன் அப்படின்னாலுமே உணவாக கூட நான் பரிமாறுறேன், மதியம் ஒரு நேரம் இல்லைன்னா இரவு ஒரு நேரம் காலை ஒரு நேரம் என்னால் கொடுக்க முடியும் அப்படின்னா மிக மிக சந்தோஷம். அருகில் உள்ள உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள கோவிலில் போய் அன்னதானம் பண்ணிட்டு வாங்க, நல்லா இருக்குமானா மிக சிறந்த பலனை கொடுக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த மேஷ லக்னம் அக்ஷய லக்னமாக செல்லக்கூடியவங்க குலதெய்வ கோவிலில் போய் அன்னதானம் பண்ணுறது நல்லாயிருக்கும். குலதெய்வ கோவிலில் போய் அன்னதானம் செய்வது, கல்கண்டு சாதம் செய்வது, அங்கே செஞ்சு அதை கொடுக்கணும். உங்கள் கையால் பண்ணி அங்கே கொடுங்க. நைவேத்தியம் நீங்கள் தான் அதை எடுத்து கையில் எல்லாருக்குமே கொடுக்கணும். நம்ம பண்ணி கொடுத்துட்டு வேற யாரோ எடுத்து கொடுக்குறாங்க, அது கிடையாது. என் கையிலேருந்து நான் அடுத்தவங்களுக்கு கொடுக்கறது அது வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குமானா சிறப்பாக இருக்கும். நீங்கள் பார்த்துருப்பீங்க, பெரிய பெரிய ஆட்கள் எல்லாமே அன்னதானம் பண்ணாங்க அப்படின்னா அவங்க கையிலேருந்து தான் கொடுப்பாங்க. ஆட்களை வச்சு கொடுக்கறத விட அவர்கள் கையிலிருந்து அது கொடுக்க கொடுக்க தான் அதோட பலமும் அதோட சந்தோஷமும் நம்ம கொடுக்கும்போது அவங்க முகத்துல மலர்ச்சியும் அது ஒரு சந்தோஷத்தையும் எனக்கு அது மன மகிழ்வையும் மன நிறைவையும் கொடுக்குமானா கொடுக்கும். நீங்க ஒரு நாள் பண்ணி பாருங்க, அதுக்கு அடுத்தடுத்த நாட்கள்ல பகவான் அதை உங்களுக்கு செய்வதற்குண்டான ஒரு தன்மை கொடுப்பாரானா கண்டிப்பாக கொடுப்பாரு. இது நடக்குமா அப்படின்னா கண்டிப்பாக நடக்கும்னு சொல்லலாம். சிம்ம லக்னம் அக்ஷய லக்னமாக போகுது, நான் என்ன அன்னதானம் பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு தயிர் சாதம் அப்படிங்கிறது நல்லா இருக்கும். நீங்க கோவிலுக்கு போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக தயிர் சாதத்தை கொடுத்துட்டு வாங்க. அது வந்து உங்களுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும். நிறைந்த பலனை கொடுக்குமா அப்படின்னா நிறைந்த பலன் அப்படிங்கிறது கொடுக்கும். அந்த பாலை மாத்தி தயிராக்கி, பாலை மறு உருவம் பண்ணி தயிராக்கி கொடுக்கக்கூடிய தயிர் சாதமாக கொடுக்கும்போது உங்களுக்கு நிறைந்த பலன், பணம் சம்பந்தப்பட்டது, மனம் சம்பந்தப்பட்டது, சந்தோஷம் தரக்கூடிய நிகழ்வுகள், திடீர் யோகத்தையும் கொடுக்குமானா கண்டிப்பாக இந்த சிம்ம லக்னம் போகும்போது உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும் அப்படிங்கிறதே சொல்லலாம். Dhanusu லக்னம் அக்ஷய லக்னமாக போகுது. நான் என்ன அன்னதானம் பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா இந்த Dhanusu லக்னக்காரங்களுக்கு தேங்காய் சாதம் அப்படிங்கிறது ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த தேங்காயோட மகத்துவம்னு பார்த்தீங்கன்னா மூன்று மூன்று கண் இருப்பது அப்படிங்கிறது நல்லாயிருக்கும். சிவ வழிபாட்டிற்கு மிக உகந்தது இந்த தேங்காய் அப்படிங்கிறது. Dhanusu லக்னக்காரங்களுக்கு அன்னதானமாக தேங்காய் சாதம் வீடுகளில் நீங்கள் நேவேத்தியம் பண்ணாலுமே கூட கொஞ்சம் தேங்காயை வச்சு நேவேத்தியம் பண்ணுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும்னு சொல்லலாம். அதை கொடுக்க கொடுக்க நீண்ட கால கடன் அப்படிங்கிறதும் நீண்ட கால நோய் அப்படிங்கிறதும், நோய்க்கு மருந்தே தெரியாது, என்ன நோயின்னு எனக்கு தெரியலை அப்படின்னா கொஞ்சம் தேங்காய் சாதம் பண்ணி எல்லாருக்கும் கொடுங்க. பக்கத்தில் உள்ள கோவிலுக்கு போயிட்டு வாங்க, அதுவும் சிவ ஆலயங்களில் போய் அதை கொடுத்து பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் நடக்குமானா கண்டிப்பாக நடக்கும். அன்னதானம் அப்படிங்கிறது பன்னெண்டு லக்னக்காரங்களுக்கும் செய்யலாம். அது என்னால் எப்படி பண்ண முடியுமோ கண்டிப்பாக பண்ணணும். இதற்கு மெயினாக இந்த மூன்று லக்னத்தை மட்டும்தான் இந்த இடத்துல நான் பதிவு பண்ணியிருக்கேன். நன்றி.